rinkusingh ஐ வீட்டுக்கு அனுப்பப் போகும் புதிய கேப்டன், இந்திய அணியில் இடம் இல்லை. இந்திய அணியின் வருங்கால நட்சத்திர வீரர் என சில மாதங்கள் முன்பு வரை அனைவராலும் பாராட்டப்பட்டு வந்தவர் ரிங்கு சிங். இந்திய T20 அணியில் அவர் அசைக்க முடியாத வீரராக இருப்பார். பினிஷர் என்ற இடத்தை அவரிடமிருந்து பறிக்கவே முடியாது என பலரும் எண்ணிய நிலையில் 2024 T20 உலகக்கோப்பை அணியில் அவருக்கு இடம் அளிக்கப்படவில்லை. 15 வீரர்கள் கொண்ட T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இடம்பெறாத அவர் மாற்று வீரராகவே உலகக்கோப்பை அணியுடன் பயணம் செய்தார். தற்போது T20 உலகக்கோப்பை நடந்து முடிந்துள்ளது. இந்திய அணியின் மூத்த வீரர்களான விராட் கோலி, ரோஹித் சர்மா மற்றும் ரவீந்திர ஜடேஜா என 3 வீரர்கள் சர்வதேச T20 போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்திய T20 அணியில் ரிங்கு சிங்கிற்கு நிரந்தர இடம் கிடைக்குமா என்ற கேள்விக்கு இல்லை என்றே BCCI வட்டாரத்திலிருந்து பதில் கிடைக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் இந்திய T20 அணியின் அடுத்த கேப்டனாக பார்க்கப்படும் hardikpandya தான் தற்போது நடைபெறவுள்ள ஜிம்பாப்வே T20 தொடரில் submangill கேப்டனாக செயல்பட உள்ளார். அதற்கு பின் இந்திய T20 அணியின் கேப்டனாக hardikpandya செயல்பட இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அணியில் ஜெய்ஸ்வால், ருத்ராஜ் கெய்க்வாட், submangill, அபிஷேக் சர்மா ஆகிய நால்வரில் இருவர் துவக்க வீரர்களாக இடம்பெறுவார்கள். மூன்றாம் வரிசையில் submangill, ருத்ராஜ் கெய்க்வாட் அல்லது திலக் வர்மா இடம்பெற வாய்ப்புள்ளது. நான்காம் வரிசையில் சூரியகுமார் யாதவ், ஐந்தாம் வரிசையில் சிவம் துபே அல்லது விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக வரக்கூடிய வீரர் இடம்பெறுவார். ஆறாம் வரிசையில் ஆல்ரவுண்டரான hardikpandya பேட்டிங் இறங்குவார். அடுத்த 5 இடங்களிலும் 4 ஓவர்கள் வீசக்கூடிய ஆல்ரவுண்டர்கள் மற்றும் பந்து வீச்சாளர்கள் இடம்பெறுவார்கள். இவர்களை தவிர பேட்ஸ்மேன்களாக அணியில் இடம்பெற வேண்டிய ஸ்ரேயாஸ் ஐயர், இஷான் கிஷன், வெங்கடேஷ் ஐயர், சஞ்சு சாம்சன், துருவ் ஜூரெல், ரியான் பராக் ஆகியோர் காத்திருப்பில் உள்ளனர். எனவே ரிங்கு சிங்கிற்கு T20 அணியில் இடம் கிடைப்பது கடினமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர் ஐந்தாம் வரிசை அல்லது ஆறாம் வரிசையில் மட்டுமே பேட்டிங் செய்ய சரியான பேட்ஸ்மேனாக இருக்கிறார். அவரது சிறப்பு பினிஷிங் செய்வதுதான். அந்த ஒரு இடத்துக்காக பல்வேறு வீரர்கள் போட்டி போட்டு வருகின்றனர். தற்போது ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான T20 தொடரில் ரிங்கு சிங் பிளேயிங் லெவனில் இடம்பெற அதிக வாய்ப்பு உள்ளது. ஆனால் அதன் பின் hardikpandya அணிக்கு திரும்பும் போது அவருக்கு இடம் கிடைக்குமா என்பதே இப்போதைய கேள்வியாக உள்ளது. ஜிம்பாப்வே T20 தொடரில் ரிங்கு சிங் அதிக அளவில் ரன் குவித்தால் அடுத்த T20 தொடர் வரை தனது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வாய்ப்புள்ளது.